ஹாய் காய்ஸ், இன்றைக்கி இந்த பரதநாட்டிய உடையில் நாம் பார்க்க போகிறது இந்த இடுப்பில் நல்லா இறுக்கமாக கட்டிக்கிற ஒரு சின்ன ஒரு உடை. இதுக்கு பேர் வந்து பாஸ்க் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி, இது எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு பார்ப்போம். இதுக்கு தேவையான அளவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடுப்பில் நாம் வந்து இப்போ இந்த பேண்ட்டையே போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல ஆரம்பித்து நல்லா கொஞ்சம் இப்படி இறக்கி நம்ம தொடையோடைய அந்த ஸ்டார்டிங் இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம் வரைக்கும் உயரம் எடுத்துக்கணும். அப்புறம் வந்து இடுப்பு சுற்றளவு, சீட் ரவுண்டு, இது ரெண்டையுமே நம்ம எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு இப்போ இந்த குழந்தைக்கு சீட் ரவுண்டு வந்து இருபத்தி ரெண்டு இருந்தது. அப்போ அதை ரொம்ப ரெண்டாக தான் துணியை மடித்து போடணும். அப்போ பதினொன்று ப்ளஸ் தையலுக்காக ஒரு ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கணும். அப்போ பன்னெண்டு இன்ச் அகலத்தில் நம்ம வந்து ரெட்டையாக துணியை மடித்து போட்டுக்கணும். ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறதுல இந்த ஓப்பன் சைடு இருக்குது பாருங்கள், அங்கே வந்து இது சின்ன குழந்தைங்கிறதுனால நான் ஒரு மூணு இன்ச் அளவுக்கு உயரம் வச்சுருக்கிறேன். மற்றபடி பெரியவங்கன்னா இது ஒரு அஞ்சு இன்ச் வரைக்கும் நாம் வச்சுக்கலாம். அங்கேருந்து மொத்த உயரம் எவ்வளோ இருக்கோ அது வரைக்கும் இந்த மாதிரி நம்ம வளைச்சி வெட்டிடணும். ஸோ அப்படியே இப்போ நம்ம ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறோமா, அதை திரும்பவும் ரெண்டாக மடித்து போடுங்க. இப்போ இந்த நாலு பீஸ் இருக்குது பாருங்கள், இதை சென்டர் பண்ணி அதில் நாம் கட்டிங் போட்டுக்கணும். அப்படி கட்டிங் போட்டுட்டு அந்த கட்டிங்லலாம் நம்ம ஒரு கால் இன்ச் அகலத்துக்கு சின்ன சின்னதாக டாட்ஸ் போட்டுக்கணும். ஏன்னா இடுப்பு சுற்றளவு அளவுக்கு இதை நம்ம சின்னதாக மாற்றணும். இப்போது கீழ்ப்பக்கமும் ஒரு ரெண்டே ரெண்டு டாட்ஸ் மட்டும் பின்பக்கம் வரா மாதிரி நம்ம போட்டுக்கணும். இதை போட்டதுக்கு அப்புறமா மேலே மடித்து தைச்சிடணும். கீழே வந்து பார்டர் கொடுத்து தைச்சிடணும். பாருங்கள், நான் இப்போ தைக்கிறது ரொம்ப குழந்தைக்கான ட்ரெஸ்ஸுங்கிறதுனால நான் இதில் வந்து இந்த வெல்க்ரோவை வச்சு தைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு மூணு கொக்கி வச்சு தைச்சிக்கலாம்.